ஈரானில் மட்டுமில்லாமல் இஸ்ரேலில் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் இப்போ பரபரப்பாக கேட்கப்படுற கேள்வி, இன்றைய நாளில் வந்து மிகவும் பரபரப்பாக கேட்கப்படுற கேள்வி, ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி காமேனி அவர்கள் எங்கே என்றதுதான். அவர் எங்கே இருக்கிறார், அவருடைய மறைவிடம் எங்கே இருக்குது, உண்மையிலே வந்து ஈரானில் தான் இருக்காரா அல்லது நாட்டை விட்டு வெளியேறிட்டாரா என்று சொல்லி பரவலான கேள்விகளும் பரவலான சந்தேகங்களும் வந்து இப்போ கேட்கப்பட்டு கொண்டே இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில சர்வதேச ஊடகங்களில் வந்து செய்தி வந்திருக்கு என்னென்னு சொன்னால், அவர் ரஷ்யாவுக்கு வந்து தப்பி போயிட்டார், இப்போ வந்து ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்குள்ள அவர் இருக்கார் என்று சொல்லி ஒரு செய்தி. அதை வந்து ஈரான் அடியோட மறுத்திருக்குது. எங்களுடைய தலைவர் வந்து நாட்டை விட்டு ஒருபோதும் போக மாட்டார், அவர் கோழை போல ஓடி ஒளிகின்ற தலைவர் அல்ல, அவர் வந்து ஈரானிய மக்களுடன் ஈரானில் தான் இருப்பார், அவர் ஒன்றும் சாவுக்கு பயந்தவர் அல்ல என்று சொல்லி ஈரானிய அதிகாரிகள் மறுத்திருக்கிறார்கள். சரி, இப்போ வந்து இன்றைய நாளில் கேட்கப்படுற மிக முக்கியமான கேள்வி, ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி காமேனி எங்கே என்று சொல்லி. இதுக்கிடையில அடுத்த ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தி என்று கூட நாங்கள் இதை சொல்லலாம். அதாவது ஈரானுடைய புதிய தலைவர் யார் என்றது. புதிய தலைவருக்காக மூன்று பேருடைய பெயர்கள் வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன என்று சொல்லி, அந்த பரிந்துரை செய்ததும் வந்து ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி காமேனி அவர்கள்தான் அதனை பரிந்துரை செய்திருக்கிறார் என்று சொல்லியும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று சொல்லி தெரியல, ஆனால் இப்படியான ஒரு தகவல் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் காமேனி அவர்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறார் என்று சொல்லியும், தனக்கு ஏதாவது நடந்தால், ஒருவேளை ஏதாவது நடக்குமாக இருந்தால் ஈரானை வந்து தலைமை தாங்கி கொண்டு போறதுக்கு, வழி நடத்தி கொண்டு போறதுக்கு தன்னுடைய இடத்துக்கு இன்னும் ஒருவர் தேவை, எனவே பொருத்தமான ஒரு ஆளை தெரிவு செய்கின்ற நடவடிக்கையில வந்து அவர் ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவும் அமெரிக்காவினுடைய புலனாய்வு பிரிவும் மற்றும் உலக நாடுகளுடைய புலனாய்வு அமைப்புகள் எல்லாமே வந்து எப்போவுமே ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அவர்களை வந்து குறி வச்சு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் வந்து குறி வச்சு கொண்டே இருப்பார்கள் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பரகசியம். எனவே அவர்கள் சரியான சந்தர்ப்பத்துக்கு சரியான வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நேற்றல்ல, மிக நீண்ட காலமாகவே அவர் மீதான குறி இருந்தும் தான் இருக்குது. இது வந்து அவருக்கும் நல்ல வடிவாகவே தெரியும். எனவே வந்து அவர் வந்து தன்னை பாதுகாக்கின்ற முயற்சியில வந்து நீண்ட காலமாகவே ஈடுபட்டு கொண்டு வரார் அலி காமேனி அவர்கள். குறிப்பாக சொல்ல போனால் அவர் கையடக்க தொலைபேசிகள் பாவிக்கிறதே இல்லையா, வேறு எந்த எலக்ட்ரிக்கல் உபகரணங்களும் பாவிக்கிறது இல்லை, இணையதளங்களை பாவிக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவரை சுற்றவர இருக்கின்ற யாருமே வந்து அவருக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய யாருமே வந்து இணையதளங்களையோ கையடக்க தொலைபேசிகளையோ பாவிக்கிறீர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அதன் வழியாக ட்ராக் பண்ணி அவர்களுடைய மறைவிடம் இருப்பிடத்தை வந்து கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய புலனாய்வு கட்டமைப்புகள் எல்லாமே வந்து அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே என்ன விதமான சின்ன ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் சின்ன ஒரு பாயிண்ட் கிடைச்சாலும் அதை வச்சு ஊடுருவி அந்த இடங்களை கண்டுபிடிக்க அவர்கள் முயற்சி செய்வார்கள் என்றது அலி காமேனி அவர்களுக்கு நன்கு தெரிந்த விடயம். எனவே அவர் தன்னுடைய பாதுகாப்பில் மிகவும் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுது. இதுக்கிடையில இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது. அது என்னென்று சொன்னா, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரானில் வந்து ஈரானிய இராணுவம் இருக்குது, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை இருக்குது, அதை விட ஈரானிய போலீஸ் இருக்குது, இதை விட இன்னும் நிறைய படைத்துறை கட்டமைப்புகள் வந்து ஈரானில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த படைத்துறை கட்டமைப்புகளுடைய சீனியர் லீடர்ஸ் தானே பெரிய பெரிய தலைவர்கள், அதாவது சாதாரண உறுப்பினர்கள் இல்லை, பெரிய பெரிய தலைவர்கள்.
அந்த பெரிய பெரிய தலைவர்களுக்கே தெரியாமல் இன்னும் ஒரு ரகசிய படையொன்று ஈரானில் இருக்குது என்றதான் இங்கே இருக்கக்கூடிய அதிர்ச்சியான ஆச்சரியமான செய்தி. அந்த ரகசிய படையில யார் இருக்கிறது, அந்த ரகசிய படை எப்படி இருக்கும், அது வந்து அதிவிசேட பயிற்சி பெற்ற ஒரு ரகசிய படையாம். அந்த படை தான் காமேனி அவர்களுடைய பாதுகாப்புக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ வந்து அந்த குறிப்பிட்ட படையினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள காமேனி அவர்கள் மிகவும் பாதுகாப்பான ஒரு இடத்துல இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரானில் வந்து தலைநகர் தெஹ்ரானில் வந்து காமேனி அவர்கள் எங்கே இருப்பார்னு சொன்னால் தலைநகர் தெஹ்ரான் வந்து பல வட்டாரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து பதினோராம் இலக்க வட்டாரம், பதினோராம் வட்டாரத்தில் அவருடைய குடியிருப்பு, அவருடைய அலுவலகம், அவருடைய வசிப்பிடம் எல்லாமே வந்து அந்த பதினோராம் வட்டாரத்தில் இருக்கும். அங்கிருந்தான் அவர் செயல்பட்டு கொண்டிருப்பார். ஆனால் இப்போ அண்மை காலமாக வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக இஸ்ரேலிய வான்படை வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது தலைநகர் தெஹ்ரானுடைய பல்வேறு பகுதிகளில். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் வந்து தொடர்ந்து கிளைம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். தெஹ்ரான் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஈரானுடைய வான் பரப்புமே வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. நாங்கள் நினைச்சா என்ன வேணுமென்றாலும் செய்யலாம், எந்த நேரத்திலே நாங்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய கெப்பாசிட்டியோடு இருக்கிறோம். எனவே ஈரானுடைய வான் பரப்பு வந்து எங்களுடைய வசம் வந்துவிட்டது என்று சொல்லி அவர்கள் ஏற்கனவே கிளைம் பண்ணி இருக்கிறார்கள். எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த பதினோராம் வட்டாரத்தில் வந்து அலி காமேனி அவர்கள் தங்கி இருக்கிறது வந்து பாதுகாப்பானது அல்ல. எனவே வந்து அவர் வேறொரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதுவும் இந்த அதிவிசேட படையினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறார் என்று சொல்லி இப்போ தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு செகண்டும் வந்து இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவு வந்து ஆய்வு செய்து கொண்டே இருப்பினம், எங்கே இருக்கார், எங்கே இருக்கார், எங்கே இருக்கார் என்று சொல்லி. இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவர்களுடைய கண்களில் மண்ணை தூவிட்டு அலி காமேனி அவர்கள் ஒரு சிறப்பு இடத்துல இருப்பதாக சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து ஈரானுடைய தலைவராக இருந்து வருகின்ற அலி காமேனி அவர்களுக்கு இப்பொழுது எண்பத்தி ஆறு வயது. எனவே அவருக்கு என்னதான் அந்த போரிடும் ஆற்றல் இருந்தாலும், என்னதான் போரிடும் குணம் இருந்தாலும், இயற்கையாக உடலியல் ரீதியாக ஒரு பலவீனம் வாரது மிகவும் சாதாரணமான விஷயம். இது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஏன்னு சொன்னால் அவருடைய வயசு வந்து எண்பத்தாறு. எனவே அவர் தன்னுடைய இடத்துக்கு இன்னும் ஒருவரை தெரிவு செய்ய நினைக்கிறது வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் ஒன்றுமில்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஈரானுடைய படை கட்டமைப்பு இருக்குத்தானே, அதில் வந்து ஒவ்வொரு தளபதிகள் இருக்கிறது தானே, அதில் ஒவ்வொரு தளபதிகளும் கொல்லப்பட்டால், ஒருவேளை கொல்லப்பட்டால் அவர்களுடைய இடத்துக்கு வேறு யார் வர்றது என்று சொல்லி அடுத்தடுத்த நிலை தளபதிகளையும் வந்து அவர் தெரிவு செய்திருப்பதாக இன்னும் ஒரு தகவல் ஒன்று கூறுது. இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தவர், காமேனி அவர்களுடைய மறைவிடம் வந்து எங்களுக்கு தெரியும், அவர் எங்கே இருக்கார் என்று எங்களுக்கு தெரியும், கொல்லணும்னு நினைச்சா இப்பயே நாங்கள் கொல்லுவோம், ஆனால் நாங்கள் அவரை கொல்ல விரும்பவில்லை என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லியிருந்தவர். எனவே ட்ரம்பினுடைய கதையை வந்து நூற்றுக்கு நூறு வீதம் நாங்கள் சீரியஸாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் சும்மா கூட சொல்லிக்கலாம், சும்மா விரட்டுறது கூட சொல்லியிருக்கலாம். எனவே அப்படி ரகசிய இடம் தெரிஞ்சிருந்தா அந்த தகவல் வந்து உடனடியாக வந்து இஸ்ரேலுக்கு வந்து பகிரப்பட்டிருக்கும். எனவே இஸ்ரேல் வந்து அமெரிக்காவினுடைய சொல்ல கேட்காமலேயே தானே தன்னுடைய இஷ்டத்துக்கு போய் தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து எப்படியாவது காமேனி அவர்களை தாக்கணும்ன்றதுல வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த வியாழக்கிழமை வந்து குறிப்பிட்ட ஒரு மருத்துவமனை ஒன்று தாக்கப்பட்டு சொல்லி செய்தி வந்தது தானே. அதுக்கு பிறகு இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருந்தவர், இதுக்கு மேலேயும் நாங்கள் காமேனி அவர்களை வந்து விட்டு வைக்க போறதில்லை, அவரை வந்து இலக்கு வைக்க போறோம் இலக்கு வைக்க போறோம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் அவை எல்லாரும் என்ன நினைக்கணும்னு சொன்னால் காமேனி அவர்களுடைய கதையை முடிச்சுட்டா, அவரை இல்லாமல் பண்ணிட்டா ஈரானை வந்து முழுமையான கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரலாம். அதுக்கு பிறகு ஈரானில் வந்து தங்களுக்கு சாதகமான தங்களுடைய சொல்லை கேட்கக்கூடிய ஒரு அரசொன்றை நிறுவி அதன் மூலம் தங்களுடைய ஏனைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும் என்று சொல்லி அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து கணக்கு போடும்ன்றது சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். எனவே அப்படியான ஒரு முயற்சியில் தான் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே ஃபோர்டோ மாதிரியான ஒரு அணு மின் நிலையத்தை வந்து அணு உற்பத்தி சாலையை வந்து பி டூ விமானங்களை பயன்படுத்தி போய் குண்டு போட்டு தாக்குறதை விடவும் மிக இலகுவான டார்கெட்டாக அவர்களுக்கு காமேனி அவர்கள் இருப்பதாக மேற்கத்திய ஊடகங்களில் வந்து செய்திகள் போடப்பட்டிருக்கு. ஆனால் பிரச்சனை என்னென்று சொன்னால், உண்மையிலேயே வந்து காமேனி அவர்கள் எங்கே இருக்கிறார் என்ற தகவல் வந்து இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ தெரியாதுன்றதான் மறக்க முடியாத உண்மை. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், சில நாட்களுக்கு முதல் தொலைக்காட்சியில் தோன்றி உரையாற்றியிருந்தவர் காமேனி அவர்கள். அந்த தொலைக்காட்சி வீடியோ வந்து மேற்கத்திய புலனாய்வாளர்கள் வந்து ஆய்வு செய்திருக்கணும். அந்த வீடியோவை எடுத்து வச்சு இந்த வீடியோ வந்து எங்கே ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கலாம், அது என்ன வகை கேமராவால் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, சி இப்போ இதெல்லாம் வந்து சாதாரண மனிதர்கள் எங்களால் வந்து அடையாளம் காண முடியாது, எங்களுக்கு குறிப்பிட்ட சில தகவல்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் புலனாய்வு அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு வந்து டெக்னாலஜி, நிறைய டெக்னாலஜி அவைக்கு இருக்கும் என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அவர்கள் வந்து அதை பகுப்பாய்வு செய்திருக்கிறார்கள். அப்படி வந்து பகுப்பாய்வு செய்ததில் வந்து அதாவது ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முதல் காமேனி அவர்கள் பேசிய அந்த வீடியோ பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரவுன் கலர் பேக்ரவுண்டில் வந்து அவர் பேசின அந்த வீடியோ வந்து அந்த பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு அவர்கள் கண்டுபிடிச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் இது வந்து தலைநகர் தெஹ்ரானில் வச்சு தான் அது ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வேறு எங்குமே இல்லை. தலைநகர் தெஹ்ரானில் வச்சு, அதுவும் வந்து இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையினுடைய மீடியா பிரிவிற்கு தானே, அந்த மீடியா பிரிவுக்கு சொந்தமான ஒரு ரகசிய அறையில் வச்சு அந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்பட்ட என்று சொல்லி மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகள் கண்டுபிடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே ஒரு வீடியோவில் வந்து பின்னுக்கு தெரிகிற ஒரு திரையை வச்சுக்கொண்டு இந்த திரை எங்கே இருக்கும் என்று சொல்லி கண்டுபிடிக்கிற அளவுக்கு புலனாய்வு அமைப்புகள் இருக்கின்றதா நீங்கள் இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். எனவே தற்சமயம் அந்த காணொலி வெளிவந்த பிறகு தற்சமயம் அவர் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கருத்து தெரிவிக்க என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், அவரை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட இலக்கு வச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் இலக்கு வச்சிட்டோம், அவர் எங்கே இருந்தாலும் அதை தாக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி பிரித்தானியாவிலிருந்து வெளிவர டெலிகிராஃப் பத்திரிகைக்கு வந்து அவர் ஒரு சின்ன பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், ஒருவேளை அவர் பங்கருக்குள்ளே இருந்தால் நாங்கள் விமானம் மூலம் தாக்குவோம், நாங்கள் பங்கர் பஸ்டர் குண்டை போட்டு அதை தாக்குவோம். ஒருவேளை அவர் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் நாங்கள் ட்ரோனை விட்டு அடிப்போம். ஒருவேளை அவர் வாகனங்கள் எங்கேயாவது நடமாடி தெரிஞ்சா வீதிகளில் அதுலேயும் தாக்குதல் நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதே டெலிகிராஃப் பத்திரிகையில் வந்து இன்னும் ஒரு எதிர்வு கூறல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் வந்து தன்னுடைய விசேட கொமோண்டோ அணி ஒன்றை வந்து ஹெலிகாப்டர் மூலமாக குறிப்பிட்ட இடத்துக்கு இறக்கி அந்த இடத்துல தாக்குதல் நடத்துறதுக்கும் அவர்கள் தயாராக இருப்பதாக, அப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக டெலிகிராஃப் பத்திரிகையில் வந்து செய்திகள் போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஈரானினுடைய சிறப்பு படையணி, நான் ஏற்கனவே சொன்ன அந்த சிறப்பு படையணியினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இப்பொழுது அலி காமேனி அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அந்த சிறப்பு அணி வந்து ஈரானில் இருக்கக்கூடிய ஏனைய படைத்துறை கொமாண்டர்களுக்கே தெரியாத ஒரு ரகசிய சிறப்பு அணி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர் நாட்டை விட்டு போகிறதில்லை, அப்படிப்பட்ட தலைவர் அல்ல, அவர் ஒரு கோழை அல்ல என்று சொல்லி ஈரானிய அதிகாரிகள் வந்து மறுத்திருக்கிறார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அலி காமேனி அவர்கள் நாட்டை விட்டு போகமாட்டார், ஈரானிய மக்களை விட்டு போகமாட்டார். அவர் வந்து ஒரு மாவீரராக தன்னுடைய வாழ்க்கையை முடிப்பது சம்பந்தமாக ஏற்கனவே உயர் அதிகாரிகளோட டிஸ்கஸ் பண்ணி கொண்டே இருப்பாராம், அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பாராம் தன்னுடைய உயிருக்கு வந்து ஆபத்திற்கு ஆபத்திற்கு என்று சொல்லி. எனவே தன்னுடைய வாழ்க்கை வந்து இப்படி போய் இப்படி முடியணும், இப்படி எப்படிலாம் நடக்கணும் என்று சொல்லி அவர் ஏற்கனவே சகல கணிப்புகளையும் செய்து வைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் அவர் தயாராக இருக்கிறார் என்று சொல்லி ஈரானிய அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அடுத்து வரும் நாட்கள் மிகவும் பரபரப்பாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி எங்களால் கணிக்கவே முடியாது. எனவே வரும் செய்திகளுக்காக, உண்மையான செய்திகளுக்காக காத்திருப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.